சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து ஒரு மூணு ஏக்கர் புஞ்ச நிலம் சார். ஃப்ரீ இபி சர்வீஸு. தார் ரோடு முகப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இரநூத்தம்பது டு முந்நூறு அடி வரும் சார் ஃப்ரண்டேஜ். சார் சைட்டு பாருங்கள், கல் நட்டுருக்காங்களே, சுற்றி மென்ஷன் பண்ணி அளவு பண்ணி கல் நட்டுருக்காங்க சார். சார் சைட்டு பாருங்கள், நம்மளுக்கு ஒரே ஸ்கொயராக ஒரே பாக்ஸாக இருக்கும் சார் சைட்டு. சார் ஃப்ரண்டேஜ் எவ்வளவோ பேக் சைடும் அதே அளவுலேயே இருக்குது சார். சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் கிணறு சார். இது பெரிய கிணறு, நல்லா விவசாயம் ஒரு அஞ்சு ஏக்கரா இறக்கலாம் சார். சார் சைட்டு ஒரே ஸ்கொயராக இருக்கும். ஸ்டேட் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ம மேல்மருவத்தூர் டு வந்தோம் ஸ்டேட் பைபாஸ்லேருந்து நம்மளுக்கு சைட்டு ஒரு மூணு கிலோமீட்டர் வரும் சார். சார் இது ஃபுல்லாக ஃப்ரண்டேஜ். அது லாஸ்ட்டு கல் இருக்குல்ல, அதுலேருந்து அப்படியே பாருங்கள், இந்த லாஸ்ட்டு கல் பனைமரம் வரைக்கும் ஃப்ரண்டேஜ் தான் சார் நம்மளுக்கு. சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து முப்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க சார். சார் ஏக்கர் முப்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. விலை பேசும்போது எதனா ஒரு ஐநூறு ஆயிரம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது சென்ட் வந்து முப்பத்தி மூணாயிரம் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். சைட்டு வந்து சூப்பராக இருக்குது, ஒரே ஸ்கொயராக இருக்குது சார் சைட்டு நம்மளுக்கு. சார் சைட்டை வந்து பாருங்கள், நம்மளுக்கு மேல்மருவத்தூர்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே வரும் சார். Okay, thank you.